அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 30/5/2025 வைகாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது சில இடையூறுகள் ஏற்படலாம். கவனமான முறையில் நீங்கள் பணி செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஓய்வின்றி நேரம் கிடையாது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் அதிக அளவு காணப்படக்கூடியதாக இருக்குது. செலவுகளும் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியில் சவால்கள் நிறைந்திருக்கு. அதிகரிக்கும் பணிகள் காரணமாக உங்களுடைய பணியில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகள் சிறந்த முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. சிறிய விஷயத்தையும் பெரிதாக்குவீங்க. எனவே உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய சூழ்நிலைகளை சமாளிப்பதை பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க. வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பதை பற்றி கவலை இருக்கும். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுங்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நீங்கள் அருமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். கடின உழைப்பிற்கான பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இந்த அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்களின் பலவீனங்களை புறந்தள்ளி பலத்துடன் நீங்கள் பணியாற்றுங்கள். பணியில் உங்களுடைய நேர்மை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் காதலை வெளிப்படுத்தும் விதமாக பழகுவீங்க. உங்கள் துணையின் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கு. சேமிப்பதற்கான அடித்தளத்தை இன்று நீங்கள் அமைப்பீங்க. ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களுடைய மனதில் உற்சாகம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, கடின உழைப்பின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்றைய நாளை நீங்கள் சிறந்த முறையில் உபயோகிப்பதன் மூலம் உங்களின் திறமைகள் நிரூபிக்கலாம். பணிகளை முடிப்பதற்கு நேரம் குறைந்து காணப்படலாம். குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப முன்னேற்றம் பற்றி உங்கள் துணையிடத்தில் நீங்கள் விவாதிப்பீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். போதிய அளவு பணம் காணப்படும். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்று முழுவதுமே நீங்கள் ஆரோக்கியத்துடன் சிறந்து காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அறிவை மேம்படுத்த இன்றைய நாளை நீங்கள் திட்டமிடுங்கள். அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழக்க நேரிடலாம். அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை கையாளுவதில் பொறுமை தேவை. பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. பணத்தை அதிகமாக நீங்கள் செலவு செய்வீங்க. எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். உங்களுடைய தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையோடு செயல்பட்டால் விரும்பியதை நீங்கள் அடையலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு நாளாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் மந்த நிலை காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான உணர்வுகள் உகந்ததல்ல. உங்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக பெரியவரிடத்துல நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அதிக செலவினங்கள் காணப்படும். சேமிப்பு குறைந்து காணப்படும். தேவையற்ற உணர்வுகள் உங்களுடைய ஆற்றலை குறைக்கும். இதனால் உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, முறையாக திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக அமைச்சு கொள்ளுங்கள். இன்று தொடர்பாடல் திறனை மேம்படுத்தினால் பல சிறப்புகளை நீங்கள் பெறலாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நன்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பணி சுமை அதிகமாக இருந்த போதிலும் குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் தன்னம்பிக்கையுடன் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வுடன் அணுகுவீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படும். சிறிய அளவில் கடன் வாங்கி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, பயனுள்ள ஒரு நாளாக இருக்கு. நேர்மறையான போக்கில் செயல்பட்டால் இன்று வெற்றிகரமான நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். பணிகளை திறமையாக முடிப்பதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படும். முன்னுரிமைப்படி உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. இனிமையான தொடர்பாடல் மூலம் உங்கள் துணையை மகிழ்விப்பீங்க. அதிக அளவில் பணம் காணப்படும். சிறந்த விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான ஒரு மனநிலையை சார்ந்திருப்பீங்க. உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். பணிகளை பொறுத்தவரை நிறைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அசௌகரியமான உணர்வுகளை நீங்கள் கொண்டிருப்பீங்க. நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவை. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணத்தை தக்க வைத்து கொள்ள உங்களுடைய திறமைகளை நீங்கள் சிறந்த வகையில் செலவு செய்ய வேண்டியதும், அதன் மட்டும் இல்லாமல் பணத்தை கையாளுவதையும் நீங்கள் கடினமாக உணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் தாயின் உடல்நிலை பாதிக்கப்படும். அதை சரி செய்யக்கூடிய அளவில் சிறிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை நீங்கள் இழக்கலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டுவீங்க. இதன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க.
கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்காதவாறு நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. வீட்டு சீரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். சிறிய அளவிலான உடல்நல பிரச்சனை ஒன்றுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.